இளிச்சக்கா, நேற்று சாயங்காலம் போல வீட்டுக்கு வந்து எங்கக்கா போயிருந்தியா? வீட்டுல ஆளை காணோம். கடைக்கு தாண்டி புஷ்பா போனேன், வேற எங்க போக? செலவெல்லாம் கொஞ்சம் காலியாட்டு பத்துக்க. தீபாவளி வேற பக்கம் வந்துட்டா, யாராவது சொந்தக்காரர் வருவாவ, குழம்புலாம் வைக்கணும் இல்லாட்டி அதான் போய் கொஞ்சம் வாங்கி வச்சிருவேன்னு போயிருந்தேன். வந்தியோ வீட்டுக்கு? ஆமாக்கா, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் துணி கேட்டுட்டு கிடக்குதுங்க. அதான் நாளைக்கு ஒரு சாயங்காலம் போல போயிட்டு வருவோமா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்தேங்க்கா. ஞாயிற்றுக்கிழமை நாள் ரொம்ப கூட்டமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதான் இன்னைக்கு போய் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும்ல. அது இந்த பிள்ளைகளெல்லாம் கொண்டு போனோம்னா கூட்டத்தில் மயக்கம் வருது அப்படி இப்படின்னு பாடுவாக்கா. அதான் சின்ன பொண்ணும் நம்ம வசந்தி வாரேன்னு அழுவ. அதான் சரி உங்கள்கிட்டையும் கேட்டுக்கிடுவோமே. நேற்று வந்தேன், ஆளையே காங்கலை. போகிறதுனா போயிட்டு வந்துடுவோம் டி. இந்த பூ மாதிரி இருந்தால் நான் என்னென்னமோ துணி வேணும்னு பேரெல்லாம் சொல்லி கேட்டுட்டு கிடக்கா பார்த்துக்க. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த பேர் எங்கே இருந்தாலும் கிடைக்குன்னே தெரிய மாட்டேங்க. இந்த துணி வேணும் அந்த துணி வேணும்னு சொல்லிட்டு கிடக்காளு பார்த்துக்க. எங்கள் காலத்துலலாம் எங்கள் அம்மா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் துணி எடுத்து தருவா. அதுவும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போகிற யூனிஃபார்ம் தான் வாங்கி தருவா. மற்றபடி கலர் துணியெல்லாம் வாங்கி நாங்கள் போட்டதே கிடையாது டி. இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் பற்றி என்னென்னமோ பேரெல்லாம் வருது. இந்த பேரில் துணி வேணும் அந்த பேரில் துணி வேணும்னு கேட்காளுவ. என்னத்த சொல்ல, இது நம்ம இருக்க மாதிரி அந்த பிள்ளைலாம் இருக்கு. நம்மளாம் தீபாவளிக்கு இட்லியும் அந்த கோழிக்கறி போட்டு குழம்பு வச்சு தருவாவ. அதுவே பெரிய விஷயங்க. அதுக்கே நைட்டெல்லாம் தூங்காம முழிச்சிட்டு கிடப்பேன் பார்த்துக்கோங்க. காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோடனே எப்போ இட்லி கிடைக்குன்னு வாயை பிளந்து பார்த்துட்டு இருப்போம். இப்போ உள்ளது பாருங்க, என் பிள்ளைலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்டம் சுடுங்க, பள்ளியிடத்துக்கு கொண்டு போகணும், இந்த துணி வேணும் அந்த துணி வேணும், பட்டாசு மூவாயிரம் ரூபாய்க்கு அவைய அப்பாட்ட சொல்லி வாங்கியிருக்காளோ பார்த்துக்கோங்க. அதுவே ரொம்ப கம்மியா இருக்காங்க. சண்டை போட்டு கிடக்காளுவ. நான் மூவாயிரம் ரூபாய் கறி ஆயிட்டேன்னு மனசு சங்கடமா இருக்கு. அவளே இன்னும் கொஞ்சம் வாங்கியிருக்கணும், இது குறவா இருக்குன்னு சண்டை போட்டு கிடக்காளுவ. என்னத்த சொல்ல. ஏன் நாலு மணி என்னத்துக்கு இந்த ஓட்டம் ஓடிட்டு கிடக்க? அதானே புஷ்பா, ஊருக்குள்ள யாருக்கும் எந்த பிரச்சனையும் இந்த ஓட்டம் ஓடிட்டு கிடக்க? எக்கா, நெட்டவள்ளி வா வீட்டு வாசல்ல சிவானன் சேலை கொண்டு வந்திருக்காவலாம், வாங்கக்கா தீபாவளிக்கு சேலை எடுப்போம். ஏக்கா கூட்டத்துக்குள்ள போய் எடுக்கிறதுக்கு சிவானன்ட்டே எடுத்துக்கிடுவோமா? நல்ல பட்டாவும் கொண்டு வந்திருப்பாவ. இந்த சேலை எடுக்கிறதுக்கா இந்த நாலு மணி இந்த ஓட்டம் ஓடுது. நான் கூட என்னமோ ஏதோ நல்ல நாள் பொழுது ஏதோ ஆயிட்டோன்னு பயந்துட்டோம் டி. எடுத்துக்கிடுவோமா? நம்மளுக்கு வேணா இங்கனே எடுத்துக்கிடுவோம், பிள்ளைகளுக்கு வேணா கடையில போய் எடுத்துக்கிடுவோம். இந்த அண்ணன்ட்ட விலையும் குறவா இருக்கும். ஆமாக்கா, கடையில போய் அலைஞ்சு திரிஞ்சு எடுக்க முடியாத பத்தி இல்லை, இங்கே எடுத்துக்கிடுவோம். சரி வாட்டி போய் பார்ப்போம்.
ஏம்மா எல்லா பக்கமும் பொம்பளையில பார்த்து எடுத்துட்டாங்க பாத்துக்கோங்க. கடைசியில இந்த சேலை தாம்மா இருக்கு. எல்லாம் நல்ல சேலையில தான். ஒவ்வொரு சேலையும் பார்த்து பார்த்து கடையில வாங்கினேன் பிடிக்க மாதிரி. ஹோல்சேல் எல்லாம் எடுக்கலாமா, ஒவ்வொரு சேலையும் பார்த்து பார்த்து தான் வாங்கினேன், பார்த்து எடுங்க.
என்ன இந்த மாம்பழ கலர்ல நல்ல பச்சை கலர்ல வந்த மாதிரி இருக்கானே.
ஏம்மா போன வாட்டி மாம்பழ கலர்ல சிவப்பு கலர் பார்டர் வந்த மாதிரி இருக்கான்னு கேட்டியா, அதான் அதுல நாலஞ்சு சேலையை அள்ளி போட்டு வந்தேன். இந்த வாட்டி பச்சை கலரும் கேக்குதிய. அப்படி கொண்டு வந்தா இப்படி கேக்குது, இப்படி கொண்டு வந்தா அப்படி கேக்குது. எப்படிதான் சேலை வாங்குது?
என்ன இப்ப தீபாவளிக்கு நல்லா இந்த வெடியெல்லாம் போட்ட மாதிரி சேலையெல்லாம் கொண்டு வர வேண்டியதான். நல்லா சங்கு சக்கரம் புஷ்வானம்னு இந்த மாதிரி போட்ட மாதிரி சேலையெல்லாம் கொண்டு வர வேண்டியதானே. ஏன் அந்த மாதிரிலாம் கொண்டு வர மாட்டியே?
நீ வேற யாரும் வெடின்னு நினைச்சு உன் சேலை யாரும் கொளுத்திட போறாவ. உள்ள சேலை எடுத்து கட்டுங்கம்மா, புதுசு புதுசா கண்டுபிடிக்க சொல்லுவாவ. நானா கடந்து நெய்தேன், உள்ளதை தான் வாங்கிட்டு வரேன், கடையில் உள்ளதான் வாங்கிட்டு வந்து கொடுக்கேன். என் நடக்கூலிக்கு மாத்திரம் ஏதாவது கூட்டி சொல்லுவேன், அவ்வளவுதான். ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிடைக்கும் ஒரு சேலை வித்தா. பெருசாவா எனக்கு லாபம் கிடைச்சிட போது. இந்த பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு நான் வீட்டுல உட்காந்து வரைஞ்சு ஒட்டியா சேலை கொண்டு வர முடியும்? உள்ளதெல்லாம் எடுங்கம்மா.
இது இந்த சிவப்பு பட்டு நல்லா இருக்குல்லக்கா. என் கல்யாணத்துக்கு இந்த மாதிரி பட்டு எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் பார்த்துக்கங்க. நல்லா சிவப்பும் பச்சையும் சேர்ந்த மாதிரி. எங்க மாமியை எடுக்க விட மாட்டேன்ட்டுக்கா. நல்லா இருக்குல்லக்கா. இந்த பட்டை நான் எடுத்துக்கிடட்டுமா? ஏன்னா இந்த பட்டு எவ்வளோனே?
ஏம்மா எல்லா சேலையுமே ஐநூத்தி ஐம்பது ரூபா தான்மா. எந்த சேலை எடுத்தாலும் ஐநூத்தி ஐம்பது ரூபா எடுத்துக்கிடுங்க. வேலையெல்லாம் ஒன்னும் குறைக்கவும் வேணாம் கூட்டவும் வேணாம். எந்த சேலை எடுத்தாலும் ஐநூத்தி ஐம்பது ரூபா தான் பாத்துக்கிடுங்க.
ஏட்டி நெட்டவள்ளி, இந்த பச்சை கலர் இது போட்டா எனக்கு எப்படி இருக்கும்? நல்லா அழகா இருக்கு பாருட்டி. என்ன கலர் பாரு, நல்லா பச்சையும் ரோஸும் டி நல்லா இருக்குட்டி. நாலு முடி அந்த சேலை நான் எடுக்கணும்னு பார்த்துட்டே இருந்து நீ எடுத்துட்ட. நல்லா இருக்கு.
ஏம்மா உமா, நீ தானே போன வாட்டி மஞ்சள் கலர்ல சிவப்பு பார்டர் வந்த மாதிரி கேட்டா அதை எடுத்துக்கிட்டியே, அது நல்லா தானே இருக்கு.
ஆமாண்டி, இது நல்லா தான் இருக்கு. போன வாட்டி நான் இந்த மாதிரி தான் தேடுனேன், அப்ப கிடைக்கல. அப்ப கோவிலுக்கெல்லாம் கட்டிட்டு போனேன்னு கேட்டேன். அப்ப நீங்க கொண்டு வராம இப்ப கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப கோயில் சீசன்லாம் முடிஞ்சிட்டுல.
தீபாவளிக்கு மஞ்சள் கட்டினா நல்லா இருக்கும்ல, மங்களகரமா இருக்கும். தீபாவளிக்கு எல்லாம் சாமி கும்பிட கோயிலுக்கு போதானே செய்வியா? கோயிலுக்கு போகும்போது மஞ்சள் கலர் சேலையை கட்டிட்டு போங்க. புஷ்பாக்கா நீங்க அந்த சிவப்பு கலர் சேலையை எடுத்துக்கிடுங்கக்கா, நல்லா அழகா இருக்கும். உங்க கலருக்கும் அதுக்கும் கட்டுனீங்கன்னா என்ன அழகா இருக்கும் தெரியுமா?
நீங்க வேற என்ன சேலை எடுக்கிறது கூட பாடு கிடையாது. இல்ல சட்டை தைக்க தானே பாடு. சேலையே ஐநூத்தம்பது ரூபா, சட்டை தைக்க ஆயிரம் ரூபா கேப்பாளுவனே. அதுவும் இப்ப தீபாவளியால நாளைக்கு ஒரு நாள் தான் கிடக்கு, தைச்சு தாராவளா என்னன்னு தெரியல. வருஷம் வருஷம் சேலை எடுத்துக்கிட்டு தீபாவளிக்கு புது துணியே கட்ட முடிய மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. பழைய துணிமணியை தான் கட்டிக்கிட்டு அலையணும். இந்த தையல் படிச்சு வைக்கணும்னே இந்த தையக்காரவிட்ட கொடுத்து விட்டு தைச்சும் தர மாட்டேங்க. துட்டும் ஜாஸ்தியாக வாங்கி விடுதாவ. சேலையே ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு தைக்க வேண்டியதா இருக்கு. ஆமா, அது இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் கொடுத்தோம்னா ஐநூறுரூவா சேலைக்கு சட்டையே மூவாயிரம் ரூபா ஆயிடுது. எங்க வீட்டுக்காரவெல்லாம் இப்ப சேலையே வாங்கி தர மாட்டேங்க அவ. இந்த தீபாவளிக்கெல்லாம் சுடிதார் போட்டால் போதும், ஜா ஜாயிதா ஜாக்கெட்லாம் தைக்க முடியாது, ஒர்க்கெல்லாம் போட முடியாது, இதை வாங்கிக்கிட்டுன்னு சொல்லிட்டாவ.
நெட்டவள்ளி நீ சேலை எடுக்கலையா? முதுகு பின்னாடி போய் குத்த வச்சு உட்காந்துருக்க. வாங்கி எங்க வந்து ரெண்டு சேலை எடுத்து பாரு.
எடுக்கட்டும்னா எல்லாம் எடுக்கட்டும், எடுத்துக்கு அப்புறம் பாத்துக்கிடியேன்.
இழுச்சக்கா உங்களுக்கும் சேலை வேணாமோ? எடுங்கக்கா. அத்தான் பெருசா எதுவும் வாங்கி கொடுத்துட்டாவளோ? பத்தாயிரத்துக்கு எடுத்தீங்களா இருபதாயிரத்துக்கு எடுத்தீங்களா?
நீங்க வேற இழுச்சக்கா பார்த்தா பத்தாயிரம் இருபதாயிரம் சேலை வாங்க மாதிரியா இருக்கு. அந்த அண்ணனுக்கு ஒரு நல்ல கைலி வாங்க மாட்டேயோ பார்த்தீங்க, ஓட்ட கைலியை போட்டுக்கிட்டே மாட்டமைக்காவ.
என் தலையை போட்டு உருட்டலைன்னா இவளுக்கு விடியாது பாத்துக்க. மண்டைக்கு வலி இல்லாதவ என்னன்னாலும் சொல்லிட்டு இருப்பா. இவ்வளவு ரெண்டு சிரிச்சுட்டு கிடப்பா. அப்புறம் மாடு மேய்க்கும்போது ஓட்ட கையிலேயே போடாம கோட்டன் சுட்டா போட்டு இது பண்ண முடியும்? என் வீட்டுல அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீ ஒரு கையிலேயே வாங்கி கொடுங்க. ஆளை அவளையும் பாரு. ஊர்ல எங்கெல்லாம் இடி உழுகுதீவா தலையில ஒரு இடி உழுக மாட்டேங்கி. எப்ப பார்த்தாலும் என்ன சேரப்படுத்திக்கிட்டே தான் அலைவா. யான்டி நெட்டவள்ளி சும்மா தான் ஈரேன்.
அம்மா ஒரு காமெடி கூட சொல்ல விட மாட்டேங்க அம்மா. இந்த இழிச்சாக்கா பொசு பொசுன்னு கோவப்படுதா, இவியல்டம் பேசவே கூடாது பாத்துக்கிடுங்க. ஒரு சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், ஒரு காமெடி சொன்னா சிரிக்கணுமா, இப்படியே கோவப்படியாது.
உன் காமெடி எல்லாம் உன்னோட வச்சுக்க, இந்த வேலையில ஏன்ட வச்சுக்கிடாத பாத்துக்க. சும்மா ஆளுகள் முன்னாடி கேவலப்படுத்திட்டு கிடக்கா.
என்ன அந்த அண்ணன் ஓட்டை எல்லாம் போட்டு மாட்டு மாடெல்லாம் மேய்க்க மாட்டாங்கன்னு நான் சொல்லது திருப்பி எடுத்துக்கிட்டேன்.
மறுபடியும் அந்த அண்ணன்கிட்டே போய் சொல்லுதா. ஏன் நெட்டவள்ளி? நெட்டவள்ளி சும்மா தான் இரே நெட்டவள்ளி.
ஆ சரிக்கா, நான் ஒன்றும் பேசல. சரி நீங்க பாருங்கக்கா, பத்தாயிரம் இருபதாயிரம் உள்ள பட்டு உள்ளதான் பாருங்கக்கா.
ஆ நான் பத்தாயிரத்துக்கும் பார்ப்பேன் ஐம்பதாயிரத்துக்கும் பார்ப்பேன், ஏன் தங்கத்துல கூட வாங்கி கட்டிக்கிடுவேன். உனக்கு என்ன வாயை மூடிட்டு இருட்டி.
முறைச்சிட்டே இருக்காதியக்கா, ஒரு மாதிரி இருக்குல்ல, பயமா இருக்கு. முறைக்காம உட்காந்து எடுங்களேன், கண்ணு முழி ரெண்டும் பிதுங்கி வெளியில வந்து விழுந்துரும் போல. வாய் வேற கொடை கம்பி மாதிரி நெளிஞ்சு கிடக்கு. முறைக்காம தான் பாருங்களேங்கா.
இக்க காலையிலே நெட்டக்காலன்ட்டு ஒரு சேலை கிட்டதுக்கு என்ன சண்டை தெரியுமா? சேலையும் வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க. கெஞ்சி கூத்தாடி தான் ஒரு சேலைக்கு துட்டு வாங்கினேன் பார்த்துக்குங்க. இது கடையில் எங்கள் அண்ணன் தீபாவளி சீருக்கு பிள்ளைகளுக்கு உனக்கு துணிமணி எடுத்துக்கிடமான்னு துட்டு அனுப்பி விட்டுருப்பான் போல. ஒரே நெட்டக்காலனுக்கு வாயெல்லாம் பல்லு, மச்சம் மறக்கவே இல்லை. பத்து வருஷம் கல்யாணம் ஆகி ஆனாலும் சீருக்கு அனுப்பி விட்றாவன்னு சொல்லி ஒரே பல்லு பார்த்துக்கிடுங்க. அதெல்லாம் நல்லா வாங்கி வச்சுக்கிடுவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து யாராவது வருவாவ, எனக்கு ஏதாவது செய்யணும்னு அவனுக்கு மூஞ்சியே இருக்காது. சே உனக்காக அப்படிலாம் கொடுத்து விடக்கு இருக்கா வசந்தி? எங்களுக்கெல்லாம் யார் இருக்காவ? தீபாவளி வந்தா என்ன, பொங்க வந்தா என்ன, நம்மளுக்கு நம்மளே தான் எடுத்துக்கிடணும். சீர் கொடுத்து விடலாம் யார் இருக்கா சொல்லு பாப்பா. அதெல்லாம் அந்த காலத்தோட எங்கள் அம்மா அப்பா இருக்கிறதோடய முடிஞ்சிட்டு.
சரி போதும், உங்க பழைய கதை பந்த கதையெல்லாம் அமர்த்தி வச்சுக்கிட்டு நல்ல நல்ல சேலையை பார்த்து எடுங்க. ஏக்கா புஷ்பாக்கா, எனக்கு ரெண்டு சேலையை பார்த்து எடுத்து வைங்க. நான் போய் வேகமா எங்க நெட்ட மாமாட்ட துட்டு வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன்.
போயிட்டு வாட்டி. ஏ எம்மா இம்ச போயிட்டு.
லிச்சக்கா காது கேட்டுட்டு இம்சன்னா சொல்லுதியா, இருங்க வந்து தலைகீழா தொங்க முடியேன்.
இவ்வளவு ரெண்டு பேரும் ஒருத்தி என்னாலும் கெக்க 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 கக்கன்னு சிரிச்சிருவாளுவ. அவ ஒரு இருக்கு, இவ்வளவு ரெண்டு பேரும் ஒரு இருக்கு. வாயை முடித்து சேலை எடுங்கட்டி.
ஏட்டி முடியுமாவோ மருமக தானே அங்கிருந்து ஓடி வர்றது, என்னத்துக்கு இப்படி ஓடி வரான்னு தெரியலையேட்டி. தெரியலையக்கா. ஏன் மாடு சென்ன மாடு என்னத்துக்கு இப்படி ஓடி வர?
எத்தே நெட்ட மாமா எங்கத்தே?
ஏட்டி அவன் டவுனுக்கு வீட்டுல உள்ள பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான், அவன் என்ன தேடிட்டு கிடக்க?
எத்தே சிவானி சேலை கொண்டு வந்திருக்காவத்தே, அதே ஒரு ரெண்டு சேலை எடுக்கலாம்னு துட்டு வாங்கலாம்னு பார்த்தேன். அவில ஆளை காணோத்தே, துட்டு இருந்தா தாங்கத்தே.
பிறகு உனக்கு வேற வேலை கிடையாது, பீரல் உள்ள சேலையவே மடிக்க முடியாம கிடக்கு. தூ சேலை எடுக்கலாம், சேலை உள்ளதெல்லாம் கட்டினா போதும் டி. தீபாவளி புது சேலம் போடணும்னு எதுவும் இருக்குமோ? போன வருஷமே நாலு சேலை வாங்கி ரெண்டு தைக்காம வச்சிருக்கல, அதெல்லாம் தச்சு கட்டினா போதும். என் மகன் கொடுக்க காசெல்லாம் அப்படி சேலையாவும் பட்டாசும் அதையும் இதையும் வாங்கியே அழிச்சு போடுறான்.
என்னத்த என்ன புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டிய?
ரெண்டு சேலை எனக்கு இல்லத்த, ஒன்று உங்களுக்கும் அன்னிக்கும் தான் எடுக்கலான்னு பார்த்தேன்.
அன்னிக்கா?
ஆமத்த, அண்ணி உங்க மக என் நாத்துனா அவியலுக்கும் உங்களுக்கும் தான் தீபாவளிக்கு ரெண்டு சேலை எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தேன். அவன் இப்போ கடனா தந்தியன்னா நெட்டமாமா வந்தோடனே வாங்கி கொடுத்துடலாம்லன்னு பார்த்தேன். சரி இருக்கட்டும் தே, பரவாயில்ல என்னத்துக்கு.
ஐயா அப்படியாட்டி, சே உன் மனசை புரிஞ்சுக்கிடாம திட்டிட்டம் டி நெட்டவள்ளி. எவ்வளோ வேணும் சொல்லு, எடுத்து தாரேன்.
எத்தி ஒரு ரெண்டாயிரம் தாங்கத்தே, ஒவ்வொரு சேலையும் ஆயிரம் ரூபாயா? உங்களுக்கு ஒரு சேலை அன்னைக்கு ஒரு சேலை எடுக்கணும்லத்தே, ரெண்டாயிரம் தாங்கத்தே, நெட்டமாமா வந்தோடனே திருப்பி தாரேன்.
ஆ சரி டி, வீட்டுக்கு வா எடுத்து தாரேன். ஏட்டி நான் போய் துட்டு எடுத்து கொடுத்துட்டு ஓடி வரேன்னு எங்கன்னு இரு.
கிளவி மகளுக்கும் சொன்னோன்னே என்ன வேகமா ஓடுதா பாரு. ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு உங்க ரெண்டு பேரும் சேலை எடுத்து கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல சேலையை நான் எடுத்துக்கிடுவேன். சீக்கிரம் வாங்கத்தே, சிவானா போயிருவாவ.
இதோ வந்துட்டோம் டி.